ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் முப்பத்தி ஐந்து. ஜுவேலாவில் முகாம் அமைத்ததும் ராமன் சுகனை விடுவித்தான். அவன் நேராக ராவணனிடம் சென்று நடந்தது அனைத்தையும் விவரித்து எப்படி சேது பந்தனம் நிகழ்ந்தது, ராம லக்ஷ்மணர்கள் வானர படையுடன் இலங்கைக்கு எப்படி வந்தார்கள் என்பதனையும் சொன்னான். அயோத்தி இளவரசனுக்கு அடிபணிந்து அவன் மனைவி சீதையை அவனிடமே ஒப்படைக்குமாறும் வேண்டிக் கொண்டான். ஆனால் ராவணனோ அதை கேட்டதும் கோபமடைந்து, உன்னை அவர்கள் அடித்து நொறுக்கியதால் பயந்து போய் இப்படியெல்லாம் உளறுகிறாய். இதுபோல நீ மட்டும் ஒரு முறை கூறுவாயாகில் உன் தலையை வெட்டி விடுவேன் என கத்தினான். அதன் பிறகு சுகனையும் சூர்ணன் என்னும் அரக்கனையும் ராமனின் படைகள் பற்றிய விவரங்களை அறிய அனுப்பினான். அவர்கள் இருவரும் தங்களை குரங்குகள் உருவத்தில் உருமாற்றிக்கொண்டு இதர வானரங்களுடன் கலந்து தாமும் அவர்களில் ஒருவர் போல காட்டிக்கொண்டனர். விபீஷணன் அதை அறிந்து ராமனிடம் இந்த விஷயத்தை தெரிவித்தான். ராவனும் ராமனும் இந்த ஒற்றர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய எதையும் தடுக்க வேண்டாம் என வானரங்களுக்கு கட்டளையிட்டான். அதன்படியே அவர்கள் சுதந்திரமாக உலாவி ராமனின் படையின் திறத்தை கணக்கிட்டனர். அப்படி அறிந்த பின் ராவணனிடம் சென்று, ராமன் மிகப்பெரிய வானர படையுடன் வந்திருக்கிறான். அவர்களை வெல்வதென்பது உன்னால் இயலாது. எனவே நீ இப்போதே ராமனிடம் சரணடைந்து சீதையை அவனிடம் ஒப்படைத்துவிடு என அறிவுறுத்தினர். ஆனால் அதை கேட்டதும் ராவணன் கோபமடைந்து, இப்படி யோஜனை சொன்னால் அவர்களது தலையை வெட்டி விடுவதாக அச்சுறுத்தினான். பின்னர் அவன் அந்த இரு அரக்கர்களுடன் தனது உப்பரிகைக்கு சென்று ராமனின் படைகளை பார்வையிட்டான். இந்த செய்தியை விபீஷணன் சென்று ராமனிடம் தெரிவிக்க, உடனே சுக்ரீவன் பல நூறு மைல்கள் தொலைவில் இருந்த ஜுவேலாவிலிருந்து கிளம்பி ராவணனை தாக்கி அவனது மகுடத்துடன் திரும்பி வந்தான். அதைக் கண்டு பயந்த ராவணன் உடனே உப்பரிகையில் இருந்து கீழே இறங்கிவிட்டான். ஒரு சில நாட்களுக்கு பின், இனிமேலும் எனக்கு பொறுமை இல்லை. நான் இப்போதே சீதையை மணக்கப் போகிறேன். உங்களில் எவராவது அவளிடம் சென்று அவளுக்கு என்மேல் ஆசை பிறக்குமாறு செய்தால் நான் அவர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டவன் ஆவேன் என தன்னுடன் இருந்த தோழர்களிடம் சொன்னான். ராவணன் இப்படி வேண்டிக் கொண்டதும் அவனது மந்திரிகளில் ஒருவனான வித்யுன் ஜீவ என்பவன் முன்வந்தான். அவன் மந்திர தந்திர கலைகளில் வல்லவன். நான் ராமனின் தலை, அவனது வில் இவற்றை உருவாக்கி அவற்றை சீதை முன் அவள் பார்க்கும்படி வைக்கிறேன். அதை கண்டதும் அவள் இனி தனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என எண்ணி உன்னிடம் அன்பு செலுத்துவாள். உன்னை மணக்கவும் சம்மதிப்பாள் என யோஜனை சொன்னான். அதை கேட்ட ராவணன், இந்த உனது ஆலோசனைக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீ இதில் வெற்றி பெறுவாய் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என மகிழ்வுடன் கூவினான். வித்யுன் ஜீவாவும் உடனே ராமனின் தலையையும் அவனது வில்லையும் உருவாக்கினான். அவற்றை எடுத்துக்கொண்டு ராவணன் அசோகவனம் சென்று சீதை முன் வந்து, உனது அன்புக்குரிய கணவன் ராமன் என்னால் கொல்லப்பட்டான் என்னும் இனிப்பான செய்தியை உன்னிடம் சொல்கிறேன். லக்ஷ்மணன் அயோத்திக்கு தப்பியோடிவிட்டான். மாருதி, சுக்ரீவன், நலன், நீலன், அங்கதன் மற்றும் எல்லா வானர வீரர்களும் கொல்லப்பட்டார்கள். நீ இப்போது இங்கே தனியாளாக நிற்கிறாய். அதனால் உடனே நீ என்னை மணந்து கொள்ள சம்மதிக்க வேண்டும். அப்படி சம்மதித்தால் நீயே என் பட்ட மகிஷியாவாய். மண்டோதரி உனக்கு பணிப்பெண்ணாவாள். சீதா ராமன் இனிமேல் இல்லை. என்னை நம்பு. இதில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இதோ ராமனின் வெட்டப்பட்ட தலையும் அவனது வில்லும் இங்கே உன் முன்னே இருக்கின்றன என கூறினான். அதை கேட்டதும் பார்த்ததுமே சீதை மயங்கி வீழ்ந்தாள். மயக்கத்திலிருந்து எழுந்ததும் ராவணனை பார்த்து, நான் உன்னை எனது தந்தையாக கருதுகிறேன். நீ உடனே ஒரு எரிதிசை மூட்ட உத்தரவிடுகிறேன். நான் இதில் வீழ்ந்து என் உயிரை மாய்த்து கொள்வேன். இனி ஒரு கணமும் இவ்வுலகத்தில் நான் வாழ சம்மதியேன் என அலறினாள். இதை கேட்டதும் ராவணன் மனம் நொந்து அவளை தனியே அங்கேயே விட்டு தனது அரண்மனைக்கு திரும்பினான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம். ஜெய்.